السلام عليكم ورحمة الله وبركاته. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم بالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فمن يعمل مثقال ذرة خيرا يراه ومن يعمل مثقال ذرة شرا يراه. وقال نبينا صلى الله عليه وسلم: لا يحقرن أحدكم شيئا من المعروف وإن لم يجد أخاه بوجه تميق أو كما قال عليهم الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நம் உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவற்றை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபியன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த ஜும்மாவுடைய எல்லா விதமான நிஅமத்துக்களையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அற்புதமான ஒரு மார்க்கத்திலே நம்மை பிறக்கச் செய்து அதன் அடிப்படையில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் வாழச் செய்து கொண்டு இருக்கின்றார். இந்த மார்க்கத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுன்னத்து என்றும் நஃபில் என்றும் ஃபர்லு என்றும் வாஜிப் என்றும் முஸ்தஹப் என்றும் ஹலால் ஹராம் என்றும் மக்ரூஹ் என்றும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சில விதிமுறைகளை வழிமுறைகளை நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லும் பொழுது, ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா, யார் கண்ணுக்கு தெரியாத அணு அளவு நன்மை செய்தாலும் அதற்கு கூலி இருக்குகின்றது. ஒமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா, அதே போன்று அணுவளவு பாவம் செய்தாலும் அதற்கு தண்டனை இருக்குகின்றது என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே குறிப்பிட்டு தருகின்றார். எனவேதான் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யஹக்கிரன்ன அஹதுக்கும் ஷைஅம் மினல் மஹரூஃபி, எந்த ஒரு சிறிய நல்ல காரியத்தையும் நீங்கள் அற்பமாக நினைக்காதீர்கள், அதை நீங்கள் அலட்சியப்படுத்தாதீர்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். சின்ன அமல்கள், சின்ன செயல்கள் அது அல்லாஹ்வுக்கு மகிழ்ச்சியை தந்து அதை நம்மை சொர்க்கம் வரை சேர்க்கும் பெரியோர்கள். எனவே சின்ன அமல்கள் தான் என அதன் மீது நீங்கள் அலட்சியம் காட்டாமல், அதை அற்பமாக நீங்கள் நினைக்காமல், அதன் மீது நீங்கள் அக்கறை காட்டி செயல்படுங்கள் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார்கள். பெரியோர்களே, சகோதரர்களே, வ இல்லம் யஜிது அகாஹு பி வஜிஹி தமீக், இஸ்லாமிய மார்க்கம் அன்னலாருடைய வழிமுறை, ஒரு முஸ்லீமை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுவது, ஒரு சிரிப்பு சிரிப்பது, புன்னகைப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே கூலி இருக்குகின்றது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அருமையானவர்களே, ஒரு பெண்மணி குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு புகார் வருகின்றது. யா ரசூலல்லாஹ், ஒரு பெண்மணி பகல் முழுவதும் தொழுது கொண்டே இருந்து கொண்டே இருக்கின்றார்கள், நோன்பு நோற்றுக்கொண்டே இருக்கின்றார்கள், தஹஜ்ஜத் தொழுகையை தவறாமல் தொழுது கொண்டே இருக்கின்றார்கள், சதக்கா போன்ற தான தர்மங்களையும் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். ஹதீஸினுடைய வார்த்தை இப்படியே வருகின்றது, மின் கசரத்தி சலாத்தியா கைர அன்ஹா, நிறைய இபாதத்துக்கள் செய்கின்றார்கள். அவர்களுடைய இபாதத்தினுடைய விவரங்களை பட்டியலிடும் பொழுது மிக நீண்ட இபாதத்துக்கள், இறைவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றி அதை சரியான முறையிலே செய்து கொண்டிருக்கின்றார்.
துஉத்தி ஜீரானஹா பிலிசானிஹா, என்றாலும் அந்த பெண்மணி அண்டை வீட்டாரோடு எப்போதும் வாக்குவாதம் செய்து கொண்டே இருக்கிறாள். தன்னுடைய நோ தன்னுடைய நாவினால் அண்டை வீட்டாருக்கு நோய்வினை கொடுத்து கொண்டு இருக்கின்றார் யா ரசூலல்லாஹ் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அந்த பெண்மணியினுடைய குணாதிசயங்கள் குறித்து முறையிடப்படுகின்றது. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹிய ஃபின்னார், எந்த தாமதமும் இல்லை. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பெண்மணி நரகவாதி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் செய்யக்கூடிய நடக்கக்கூடிய சின்ன விஷயங்கள் அதன் மீது நாம் அலட்சியம் காட்டாமல் அதன் மீது அக்கறை காட்டி செயல்படும் பொழுது அது நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குகின்றது. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் அடுத்தவர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். ஒரு நல்ல விஷயம் ஊர்ல நடக்குதா, அல்லது ஒரு நல்ல விஷயத்தை தாங்கள் கேள்விப்படுகின்றீர்களா, அதை நீங்கள் அடுத்தவர்களுக்கு சொல்லுங்கள், அதை நீங்கள் பரப்புங்கள். அதே நேரத்திலே ஒரு கெட்ட விஷயத்தை நீங்கள் அடுத்தவர்களுக்கு சொல்லாதீர்கள், அதை நீங்கள் பரப்பாதீர்கள் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இன்னைக்கு அப்படியே தலைகீழாக நடக்குது. நல்ல விஷயமெல்லாம் சொல்றது கிடையாது, கெட்ட விஷயத்தை இன்னைக்கு பரப்பப்படுது. ஒன்றுக்கு பத்து மடங்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் போட்டு கை கால் வச்சு அதுக்கு பல்வேறுபட்ட கற்பனைகளை ஜோடிச்சு கதைகளை பின்னி இன்னை பரப்பக்கூடிய விஷயங்களை நாம் பார்க்க முடியும். பெருமானாருடைய வார்த்தை என்ன? நல்ல விஷயங்களை அடுத்தவங்களுக்கு சொல்லுங்கள், அதை நீங்கள் பரப்புங்கள். தீயதாக இருக்குகின்றதா அதை மத்த மற்றவங்களுக்கு நீங்கள் சொல்லாதீர்கள், அதை பரப்பாதீர்கள் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஆக நாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயம், அதில் அலட்சியம் இருக்கக்கூடாது, அக்கறை இருக்க வேண்டும். அதில் மிகுந்த கவனிப்பு, மிகுந்த கவனிப்போடு அதை நாம் கையாளக்கூடிய சூழலில் நாம் இருக்க வேண்டும். பெரியோர்களே, சகோதரர்களே, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டில் வந்து பார்த்தா ஒரே பட்டினியா கிடக்கிறாங்க.
ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய இல்லம் மூன்று நாட்கள். முத நாள் பிள்ளைகளோட ஒரு பாத்திரத்துல சும்மா வெறும் தண்ணியை வச்சு கொதிக்க வைக்கிறாங்க. அதை பார்த்துட்டு பிள்ளைங்க சமையல் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி தூங்கிடுறாங்க. இரண்டாவது நாளும் இதே போன்று. இப்படியாக மூன்று நாட்களும் எதுவும் இல்லாமல் வறுமையில் பசியில் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய வாழ்க்கை இருந்தது. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகள் ஃபாத்திமாவுடைய வீட்டுக்கு வருகின்றார்கள். ஐன ஹசன் ஹுசைன், தன்னுடைய பேரப்புள்ள எங்கன்னு கேட்கிறான். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நடந்ததை சொல்றாங்க. நான் பாத்திரத்தை அடுப்புல வச்சு கொதிக்க வச்சுக்கிட்டு இருந்தேன், பிள்ளைங்க வெளியே போயிட்டாங்க, எங்க போனாங்கன்னு தெரியல யா ரசூலல்லாஹ். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேடி செல்கின்றார்கள். பொதுவாகவே பாட்டனார் ஆயிட்டான்னு தம்முடைய பேர பிள்ளை எங்கே போகும் என்ன செய்யும் எல்லாமே நமக்கு வந்து ஓரளவுக்கு தெரியும். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேர பிள்ளையை தேடி செல்கின்றார்கள். போகக்கூடிய வழியில ஒரு இடையன் ஆடு மேய்த்து கொண்டு இருக்கின்றார். அவரிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ஹுசைனுடைய விவரங்களை சொல்லி, அவர்களை நீங்கள் பார்த்தீர்களா என்று கேட்கக்கூடிய நேரத்தில் அந்த இடையன் சொல்கின்றான், நான் பார்த்தேன், அவர்கள் மிகவும் பட்டினியிலே இருந்தார்கள். அவருடைய முகத்தை பார்த்தால் அந்த அளவு களைப்பு, அந்த அளவுக்கு சோர்ந்து போய் அவர்கள் இருந்தார்கள். நான் அவர்களுடைய நிலையை பார்த்து பரிதாபப்பட்டு ஒரு ஆட்டிலிருந்து பாலை கறந்து கொடுத்தேன். அந்த இடையன் சொல்கிறார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே, தொடர்ந்து பட்டினியிலே உலர்ந்து கொண்டிருந்த குழந்தை, ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு பிள்ளைங்கள் தான் ஹசன் ஹுசைன். அருமையானவர்களே, அந்த ஆட்டு இடையன் பாலை கறந்து அந்த பிள்ளைகளிடத்திலே கொடுக்கக்கூடிய நேரத்திலே வாயினுடைய அருகிலே கொண்டு செல்கின்றார்கள் குடிப்பதற்கு. அப்பொழுது அந்த இடையன் இடத்திலே ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்கின்றார்கள், இது உங்களுடைய ஆடா? இது உங்களுடைய ஆடா? உங்களுக்கு சொந்தமான ஆடா? இதிலிருந்து பாலை நீங்கள் கறந்து எங்களுக்கு தருகின்றீர்களே, இது உங்களுடைய ஆடா என்று அந்த இடையனிடத்திலே ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்கின்றார்கள். இல்லை, இது என்னுடைய முதலாளிக்கு உரியது. அருமையானவர்களே, அந்த குழந்தை அப்படி என்றால் இதை அருந்துவதற்கு நாங்கள் தகுதி கிடையாது, நாங்கள் நபிமாருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், இதை அருந்துவதற்குண்டான அனுமதி எங்களுக்கு இல்லை என்பதாக சொல்லி அந்த பட்டினியுடைய நேரத்திலும் அந்த பாலை அவர்கள் தவிர்த்து விட்டு சென்றார்கள் என்று அந்த இடையன் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சொன்னதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே தன்னுடைய பேர குழந்தைகளை தேடி திரிகின்றார்கள். ஒரு அன்சாரி சஹாபினுடைய அவருக்கு சொந்தமான ஒரு பெரித்தம் தோட்டம் இருக்குகின்றது. கொத்து கொத்தாக பழங்கள் அங்கே பழுத்து தொங்குகின்றது. கொத்து கொத்தாக பெரித்தம் கனிகள் பழுத்து தொங்குகின்றது. அதற்கு கீழாக அப்படியே சுருண்டு போய் படுத்து கிடக்கிறாங்க ரெண்டு பிள்ளைங்கள். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிள்ளைகளை அப்படியே தூக்கி கொண்டு ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலாவுடைய வீட்டுக்கு வர்றாங்க. இது நீண்ட சம்பவம், சுருக்கமாக அந்த கருத்துக்கு நான் வந்து விடுகிறேன். அந்த இரண்டு பேர பிள்ளையும் ஹசனையும் ஹுசைனையும் தூக்கி கொண்டு தன்னுடைய மடி தன்னுடைய தோளில் சுமந்த நிலையிலே பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய வீட்டுக்கு வரக்கூடிய நேரத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகின்றார். ஒரு செய்தியை பெருமானாரிடத்திலே பதிவு செய்துவிட்டு சென்று விடுகின்றார். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலாவுடைய வீட்டுக்கு வந்ததும் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபாத்திமாவே, இப்பொழுதுதான் ஜிப்ரீல் என்னிடத்திலே வந்தார், ஒரு செய்தியை சொன்னார். அந்த செய்தியை உனக்கு சொந்தமான செய்தி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்தி சய்யிதத்தி நிசாய் அஹ்லில் ஜன்னா, நீ சொர்க்க பெண்களுக்கு நீ தலைவி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த செய்தியை பதிவு செய்ததாக தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இடத்திலே இந்த செய்தியை சொல்கின்றார். அருமையானவர்களே, அன்றுதான் இந்த அறிவிப்பு ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு நீங்கள் சொர்க்கத்தினுடைய தலைவி என்ற பட்டம் அவர்களுக்கு வானவர் கோமான் ஜிப்ரீல் அவர்களின் மூலமாக இறைவனுடைய புறத்திலிருந்து சொல்லப்பட்ட செய்தி. காரணம் என்னவாக இருக்கும்? ஏன் பெண்களுடைய தலைவியாக, சொர்க்கத்தினுடைய தலைவியாக அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா உயர்ந்தார்கள் என்று பார்க்கக்கூடிய நேரத்திலே, சிறு பிள்ளைகளை அந்த சிறு வயதிலும் இப்படிப்பட்ட பட்டினி வறுமையினுடைய நேரத்திலும் ஹலால் ஹராமை பேணி வாழக்கூடிய அளவிற்கு மிக சிறந்த வளர்ப்பை வளர்த்தார்கள்.
அந்த தூய்மையான வளர்ப்பின் காரணமாகத்தான் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொர்க்கத்தினுடைய தலைவியாக அவர்கள் போற்றப்படுகின்றார்கள். பெரியோர்களே, சகோதரர்களே, ஆக குழந்தை வளர்ப்பின் காரணமாக சொர்க்கத்தை கண்டவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. நம்முடைய பிள்ளைகளுக்கு ஹலால் ஹராமை சொல்லிக் கொடுக்கணும். அந்த மாதிரி பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது அந்த வளர்ப்பு நம்மை சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லும் என்பதை இந்த வரலாற்று செய்திகள் நமக்கு பாடமாக படிப்பனையாக நமக்கு தருகின்றது. பெரியோர்களே, சகோதரர்கள், இப்படி சின்ன சின்ன விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் அதை அலட்சியப்படுத்தாமல் அதன் மீது நாம் அக்கறை காட்டி செய்யும் பொழுது அதற்குண்டான கூலியை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு தருகிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஹதீஸ் ஒன்றை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஒருவர் பாங்கு சொல்லும் பொழுது அந்த பாங்கை கண்ணியப்படுத்துகிறார். பெருமானாருடைய வார்த்தை. அப்படி யார் பாங்கு சொல்லும் பொழுது அந்த பாங்கை கண்ணியப்படுத்துகின்றார்களோ அவர்கள் சக்கராத்தினுடைய நேரத்தில், உயிர் பிரியக்கூடிய அந்த நேரத்திலே கலிமா சொல்லக்கூடிய பாக்கியம் அவர்களுக்கு கிடைக்கும் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அருமையானவர்களே, யார் பாங்கை உதாசீனப்படுத்துகின்றார்களோ அந்த நேரத்தில் உலகத்தினுடைய பேச்சுக்களை பேசி யார் பாங்கை யார் உதாசீனப்படுத்துகின்றார்களோ சக்கராத்துடைய நேரத்தில் கூடி இருக்கக்கூடியவர்கள் கத்தி கத்தி கலிமாக்களை சொல்லிக் கொடுத்தாலும் அவருடைய நாவிலிருந்து கலிமா வராது என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அருமையானவர்களே, சொல்லக்கூடிய செய்தி பெருமானாருடைய வார்த்தை. அந்த செய்திதான் நமக்கு பாடமாக படிப்பனையாக நமக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். உயிர் பிரியக்கூடிய அந்த நேரத்தில் கலிமாவுடைய வார்த்தை வரவில்லை என்று சொன்னால் எவ்வளவு பெரிய துர்பாக்கியம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக சின்ன சின்ன செயல்கள், அதன் மீது நாம் காட்டக்கூடிய அந்த அக்கறை அது இல்லாமல் போகும் பொழுது மிகப்பெரிய தண்டனையை, மிகப்பெரிய அதாபுகளை சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்படும் என்பதை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள். ஒமா தஃஅலு மின் கைரின் யஅலமுஹுல்லாஹ், நீங்கள் எந்த ஒரு அமலை செய்தாலும் அதை நிச்சயமாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அதை அறியக்கூடியவனாக இருக்கின்றான். அதற்கு கூலி தராமல் நிச்சயமாக அல்லாஹ் விடமாட்டான் என்று குர்ஆனுடைய வசனம் நமக்கு சொல்லித் தருகின்றது.
அருமையானவர்களே, பள்ளிவாசலுக்குள் நுழையும் போது சில சுன்னத்தான வழிமுறைகளை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அருமையானவர்களே, இந்த சுன்னத்தான செயல்பாடுகள் இன்ஷா அல்லாஹ் அது நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய நேரத்திலே மிகப்பெரிய பலனை, சொர்க்கத்தை அது பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. பள்ளிவாசலுக்குள் நுழையும் பொழுது பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வலது காலை முன்வைத்து, எந்த காலங்க? வலது காலை முன்வைத்து அல்லாஹும் மஃப்தஹலி அபுவாப ரஹ்மதிக்க, அல்லாஹும் மஃப்தஹலி அபுவாப ரஹ்மதிக்க, யா அல்லாஹ் உனது ரஹ்மத்தான வாசலை எனக்கு நீ தந்துவிடு என்ற அர்த்தம் பொருந்திய அந்த துவாவை ஓதிவிட்டு நீங்கள் வலது காலோடு வைத்து நீங்கள் உள்ளே நுழையுங்கள் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்து இருக்கின்றார். இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம வர்றோம், ஏதோ ஆடு மாடு பூந்தது மாதிரி நம்ம வாட்டில் என்ன செஞ்சிடறோம். இன்ஷா அல்லாஹ் இனிமேல் பெருமானாருடைய ஒரு சிறு வார்த்தை அது சொர்க்கம் வரை நமக்கு கொண்டு செல்கின்றது. அதை நாம் கருத்தில் கொண்டு வலது காலை முன்வைத்து இந்த துவாக்களை நாம் மனனமிட்டு அதை சொல்லி நாம் நுழையும் பொழுது அது மிகப்பெரிய நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது பெரியோர்களே, சகோதரர்களே. அதே போன்று சில விஷயங்கள் இருக்குகின்றது. ஜும்மாவிலே ஹுத்துபா கொடுக்கும் பொழுது மற்ற காலங்களிலே இதே நேரத்தில் நம்ம நான்கு ரக்காயத்து லுஹர் தொழுவோம். ஜும்மாவில் ஃபர்லாக்கப்பட்டது இரண்டு ரக்காயத்து இல்லைங்களா? ஏன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜும்மாவுடைய நாட்களிலே இரண்டு ரக்காயத்தாக அந்த ஃபர்லுடைய தொழுகை ஆக்கி இருக்கின்றான் என்றால், ஹுத்துபாவை அந்த இரண்டு ரக்காயத்திற்கு சமமாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஆக்கி இருக்கின்றான். அதை காது தாழ்த்தி கேட்கணும். அது நமக்கு புரியுதோ புரியலையோ அந்த வார்த்தைகளை நாம் காது தாழ்த்தி கேட்பது இருக்குகின்றதே இரண்டு ரக்காயத்திற்கு சமம். பெரியோர்களே, சகோதரர்கள், நீங்க நான் சொல்றேன்னு மட்டும் கோவிச்சுக்கிறாதீங்க. சொல்லக்கூடிய இடத்துல நாங்க இருக்கிறோம். ஏன்னா நிறைய நன்மைகளை நாம் அறியாமல் அதை இழந்து கொண்டு இருக்குகின்றோம். இன்னைக்கு ஹுத்துபாவில் ஏறினால தான் எல்லா பேச்சும் நடக்குது. ஹுத்துபாவில் அஜர்த்தி ஏறின உடனே தான் கூப்பன் கடையில் இன்னைக்கு ரேஷன் கடையில் பாம் ஆயில் எத்தனை லிட்டர் கொடுத்தாங்க இன்னைக்கு நம்ம ஜனங்க பேசிக்கிறது. எந்த அளவுக்கு ஹுத்துபாவுக்கு உண்டான சிறப்புகளை நம்முடைய மார்க்கம் சொல்லி இருக்குகின்றன்னு சொன்னால், சைக்கினை கூட கொஞ்சம் தள்ளி உட்காருங்க அப்படின்னு கூட சாடை காட்டக்கூடாது. அது நன்மைகளை இல்லாமல் ஆக்கிவிடும். அந்த அளவுக்கு இந்த ஜும்மாவுடைய ஹுத்துபாவுக்கு மார்க்கு நமக்கு சொல்லி தந்து இருக்கக்கூடிய வெகுமதிகள், சிறப்புகள். ஆனால் இன்னைக்கு அந்த நேரத்துல தான் எல்லா பேச்சும். எப்படா வந்த பயணத்திலிருந்து, இன்னைக்கு அதெல்லாம் நடக்குது. ஜும்மாவுடைய நேரத்துல தான், ஹுத்துபாவுடைய நேரத்துல எத்தனை நாளைக்கு லீவு, என்ன காரியமா வந்த, எல்லாமே ஹுத்துபாவுடைய நேரத்தில் தான் இது நடைபெறும். தயவு செய்து சகோதரர்களே தவிர்ந்து கொண்டோம் என்று சொன்னால் இதில் மிகப்பெரிய நன்மை நமக்கு இருக்குது. இந்த ஹுத்துபா இருக்குகின்றதே, அது மிகப்பெரிய தாக்கத்தையும் மிகப்பெரிய பரக்கத்துக்களையும் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படுத்துவதற்கு அது காரணமாக இருக்குகின்றது. எனவே நாம் அந்த ஹுத்துபாவை நாம் காது தாழ்த்தி நாம் கேட்பதற்கு நாம் இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்வோம். அதே போன்று இமாம் ஹுத்துபாவிலிருந்து மெம்பரிலிருந்து இறங்குறதுக்கு முன்னாடியே நிறைய சஃபில் எந்திரிச்சு நின்றுடுறோம். இதெல்லாம் நம்ம பள்ளியிலே நடக்குது. இதெல்லாம் வந்து மார்க்கத்தில் சின்ன சின்ன சுன்னத்தான விஷயங்கள், இதெல்லாம் வந்து தவிர்த்துக்கிறணும் இன்ஷா அல்லாஹ். இமாம் எப்பொழுது ஹுத்துபாவிலிருந்து முழுமையாக இறங்கி விட்டார்களோ அதற்கு பிறகுதான் இக்காமத்து சொல்லணும். இமாம் மிம்பரிலிருந்து இறங்கியதற்கு பிறகுதான் அதற்கு பிறகு இக்காமத்து சொல்லணும். கதுக்காமத்தி சலாத் என்ற வார்த்தையை சொல்லும் பொழுது சஃபை அமைத்துக் கொள்ளணும். இன்னைக்கு எல்லாமே முந்திக்கிட்டு நிற்கக்கூடிய சூழல்களை பார்க்க முடியுது. அருமையானவர்கள், எல்லா வக்து தொழுகைக்கும், ஜும்மாவுக்கு மட்டுமல்ல, எல்லா வக்து தொழுகைக்கும் கதுக்காமத்தி சலாத் என்ற வார்த்தையை சொல்லும் பொழுது நாம் சஃப்புகளை வரிசைகளை சரி செய்வதற்கு நாம் முன்னிருந்து அதை அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று இமாம் ஒரு விஷயத்தை ருக்குவுக்கு போனதற்கு பிறகுதான் பின்னால் நிற்கக்கூடிய முக்குத்ததிகள் அது பிறகு போகணும். ருக்குண்டா ருக்கு, சுஜூதுனா சுஜூது. இதுவெல்லாம் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன அமல்கள். அதில் நாம் அக்கறை காட்டும் பொழுது மிகப்பெரிய நன்மைகளை நமக்கு பெற்றுத் தருகிறது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சின்ன நல்ல விஷயமாக இருந்தாலும் அதில் நீங்கள் அலட்சியம் காட்டாதீர்கள், அதில் நீங்கள் அசால்ட்டாக இருக்காதீர்கள், அதில் நீங்கள் கவனம் செலுத்துங்கள். அது கவனம் செலுத்தும் பொழுது அது உங்களுக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குகின்றது என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வார்த்தையை நம் மனதில் இருத்தி கொண்டு இன்ஷா அல்லாஹ் செயல்படுவோம். ஒரு சின்ன செயல் அது நம்மை சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லலாம். அந்த செயலின் மூலமாக நாம் சொர்க்கத்திலே பிரவேசிக்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.